ஏ வசந்தி, வசந்தி, என்னம்மா சொல்லுமா? எங்க சூர்யாவை காணோம் இன்னும்? ஏதோ ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொன்னா இல்லைம்மா, அங்கே போயிருக்கிறாம்மா. என்னத்த ஃபோட்டோ ஷூட்டோ, அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகுது? அவங்களும் காசு கொடுத்தாங்களா இல்லையா? அதெல்லாம் தெரியலம்மா, எல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான்ல. என்ன பையனா தெரியாதுன்னு சொல்கிறாய், எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? எங்கம்மா உன் பேரன் சொல்கிறான்? எதுவுமே சொல்கிறதில்ல என்கிட்ட. எது கேட்டாலும் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்றான். அப்புறமா என்ன? அவளுங்கெல்லாம் நல்லா தலையில் மிளகா அரைக்கு வழங்கடி, உஷாராயிரு. சரிம்மா, நீ சொல்கிறது தான் கரெக்டு. வரட்டும் இரு, இன்னைக்கு அவன் எல்லாத்தையும் கேட்குறேன் நான். அப்புறம் இன்னைக்கு உங்கள் அண்ணன் வருவாண்டி, அவங்களெல்லாம் நல்லா வரவேற்கணும் சரியா? ஆமா, அதெல்லாம் பண்ணாமல் விட்டுருவேனா நான்? உங்கள் அண்ணன் பொண்ணை தான் கட்டலான்னு நினச்சேன் நான். பார்த்தா நீ எங்கேயோ போய் பொண்ணை பார்த்துன்னு வந்துட்ட. நம்ம சொந்தக்காரை எப்பவுமே விட்டு கொடுக்கக்கூடாதுடி. உங்கள் அண்ணன் பொண்ணு ஸ்னேகாவை நல்லா கவனிச்சு அனுப்பணும் சரியா? சரிம்மா, அதெல்லாம் நீ சொல்லணுமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உள்ளே வாங்க, ஏன் அங்கேயும் என்னென்ன இருக்கிறீங்க? அம்மா அம்மா நாங்கள் வந்துட்டோம்மா. ஏன் உள்ளே வரமாட்டீங்களா? இங்கே நின்னுன்னு இருக்கிறீங்க?
பரவாயில்ல சோனி, டைம் ஆச்சு எனக்கு. இன்னும் இன்விடேஷன் கார்டு வேறு வாங்கின்னு வரணும் நான்.
வாங்க வாங்க மாப்பிள்ள, உள்ளே வாங்க, ஏன் அங்கே நிற்கிறீங்க?
பரவாயில்ல அத்தை, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இன்னும் இன்விடேஷன் கார்டெல்லாம் வேறு வாங்கின்னு வரணும் நான். உங்களுக்கு எவ்வளோ இன்விடேஷன் கார்டு வேணும் அத்தை?
எங்கள் சைடெல்லாம் யாரும் ஜாஸ்தி இல்லைப்பா. எங்களுக்கு ஒரு ஐம்பதோ இல்லை நூறோ கொடுத்தா போதும், அதுவே ஜாஸ்தி.
அப்படிங்களா? சரி, அதுக்கு மேலே எதனா வேணும்னா எனக்கு கேளுங்க, நான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
சரிங்க மாப்பிள்ள. கோ, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் வேணும்.
ஆ தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு. எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பு எவ்வளோ வேணும்னு, நான் எல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போகிறேன்.
ம் சரிங்க.
சரி அத்தை, அப்போ நான் வரேன்.
சரி மாப்பிள்ள, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை.
நல்ல பையன். சரிம்மா, உன் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு? ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நான் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அந்த மாதிரி எல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்கம்மா. நீ சந்தோஷமா இருந்தா இல்லை, அதுதாம்மா நம்மளுக்கு தேவை. ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இவங்க கூடம்மா என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா. சரிம்மா, அதுதான் நம்மளுக்கு தேவை. உங்கள் மாமியார் தான் கொஞ்சம் அப்படி இப்படி பேசுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணின்னு போ சரியா? சரிம்மா.
சூர்யா வந்துட்டியாப்பா? எப்படி இருந்துச்சு ஃபோட்டோ ஷூட்டெல்லாம்?
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
இதுக்கெல்லாம் எவ்வளோப்பா செலவாச்சு?
அம்மா இதெல்லாம் இப்போவே சொல்ல மாட்டாங்கம்மா. எல்லாம் கல்யாணத்துது இன்னும் என்னென்ன ரிசப்ஷன் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா தாம்மா சொல்லுவாங்க.
ஏன்பா சூர்யா, நீ என்னென்ன செலவு பண்ணுறேன்னு உங்கள் அம்மா கிட்டெல்லாம் சொல்ல மாட்டியாக்கும்?
அம்மா கிட்டலாம் எதுக்கு பாட்டி சொல்லின்னு? அதான் அப்பாவும் நானும் எல்லாம் பார்த்துக்குறோம்ல, அப்புறமா என்னத்துக்கு அம்மாக்கு சும்மா டென்ஷன் பண்ணின?
எனக்கு ஒன்றும் டென்ஷன் இல்லைப்பா, எல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஆகுது நல்லா எனக்கு தெரியணும்ல.
அம்மா நீ எதுக்கோ கவலைப்படாதம்மா, நான் எதுவோ வீண் செலவெல்லாம் பண்ண மாட்டேன்.
அவளுங்க சார்பாகவும் நீயே காசு கொடுத்துன்னு இருக்கியாக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, எல்லாத்துலேயும் அவங்க பாதி பாதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்கோ.
வீட்டுக்கு சாமானை வாங்கணும். ஏண்டி வசந்தி, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியாக்கும்? என் பேச்செல்லாம் எங்கம்மா உதவுதீங்க? இதே உன் அண்ணன் பொண்ணு ஸ்னேகாவை கட்டியிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஜாம் ஜாமுன்னு உங்கள் அண்ணனே முன்னாடி நின்று ஒரு பைசா செலவில்லாமல் கல்யாணம் பண்ணியிருக்க வாண்டி. என்னம்மா பண்ணுறது, நான் தான் அவசரப்பட்டுட்டேனே.
இங்கே பாருங்க பாட்டி, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கோம். இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசின்னு இருக்கிறீங்க?
ஏன்பா இப்போவே நாங்கள் பேசுறதெல்லாம் தேவையில்லாத பேச்சா இருக்குதாக்கும். இன்னும் பொண்டாட்டி வந்துட்டா எங்களெல்லாம் மதிக்குவியா நீ?
அதெல்லாம் நல்லா தான் மதிக்குவேன். இப்போ எனக்கு தலை பயங்கரமாக நோவுது. அம்மா காஃபி போட்டுன்னு வந்து கொடுமா, நான் ரூமில் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
நம்ம எதனா பேசிட்டா போதுமே இவனுக்கு தலைநோ வந்துடும். அம்மா அவ கோவப்பட போறாமா. சும்மா இருடி, உனக்கு எதுவும் தெரியல. இப்படி தான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கரெக்ட் டைமில் கேட்கணும், இல்லைனாக்கா அவ்வளோதான். சரிம்மா, இப்போ நீ சாமானான்னு சொன்னியே, என்ன சாமானத்தை கேட்குறதுமா நான்? இவ எவடி விளங்காதவளா இருக்கிறா. வீட்டுக்கு வேண்டிய சாமானெல்லாம் கேளு. சோஃபா வாங்க சொல்லு, ஃப்ரிட்ஜ் வாங்க சொல்லு, பீரோ, கட்டிலு, பெட்டுலேருந்து எல்லாம் வாங்க சொல்லுடி. சரி சரிம்மா, சொல்கிறேன் நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட இந்த கல்யாண வீடியோக்கு நீங்கள் கொடுத்துன்னு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் எங்களோட கல்யாணத்துது நிறைய வீடியோஸ் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இந்த எஸ்தர் ஷைனி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.